கொடைக்கானலில் சாக்லேட் கடைகளில் பயங்கர தீ விபத்து. வியாழக்கிழமை மதியம் 3 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய பகுதியான கல்லறைமேடு இந்த பகுதியில் கொடைக்கானலுக்கு வந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களை நிறுத்தி கொடைக்கானலுக்கு வந்ததன் அடையாளமாக சாக்லேட் மற்றும் காய்கறிகள் உள்ளிட்டவை இந்த பகுதியில் வாங்கிச் செல்வர். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளில் வெல்டிங் வேலை செய்யும் போது எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் சுமார் 5 கடைகள் முழுவதுமாக எரிந்து சேதமாகின. தகவல் அறிந்த கொடைக்கானல் தீயணைப்புத் துறையினர் 2 தீயணைப்பு வாகனங்களில் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். முக்கிய சாலையில் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் இந்த தீ விபத்து காரணமாக கொடைக்கானல் பகுதி முழுவதும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.